உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, சென்ற வாரத்திலே நந்தனார் நாயனாருடைய ஒரு கதைகளெல்லாம் கேட்டோம். இந்த வாரத்திலே திருக்குறிப்பு தொண்ட நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், அதாவது அந்த பேரவருக்கு எப்படி வந்ததுன்னா, சிவனடியார்களுடைய அந்த அந்த மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய குறிப்பை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி பல்வேறு தொண்டு செய்தவர் திருக்குறிப்பு தொண்ட நாயனார். அவருடைய கதையை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். உலகத்திலே சகல உயிர்களுக்குமே தாயாக இருப்பவள் உமாதேவியார், சிவபெருமான் உமாதேவியார். சிவாகம முறைப்படி அரிய தவம் செய்த தூய்மையான நாடு தொண்டை நாடு. அந்த தொண்டை நாடு திருமாலை இடபாகமாக சிவபெருமானை வைத்து இருந்த நாடு தொண்டை திருநாடாகும். சிவபெருமானையே சிவபெருமான் திருமாலையை இடைபாகமாக வைத்து திருக்காளத்தீஸ்வரர் எனும் சிறப்பான ஒரு ஊராகும். வேறு பேர்களை விரும்பாத தேவர்களும் தெய்வ மாதர்களும் வேடர்களாக பிறந்து அண்ணலாரை அந்தந்த காலகட்டத்திலே வழங்கினார்கள். அப்படிப்பட்ட நாட்டிலே திருவிடைச்சாரம், திருவிடைச்சரம் என்ற இந்த ஸ்தலமாகும். வயல்கள் நிறைந்த ஒரு சிறப்பான மருத நிலம். முல்லை, நெய்தல், குறிஞ்சி எனும் நால்வகை நிலங்களும் சிறப்பாக அமைந்த பகுதி தொண்டை நாடாகும்.
இத்தகைய வளமான நாட்டிலே மிக சிறப்பானதொரு சிறப்பு காஞ்சி மாநகரம், வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நகரம். அப்படிப்பட்ட சிறப்பான நகரமெல்லாம் இந்த பகுதியிலே இருக்கின்றது. அது மட்டுமல்ல, திருவெற்றியூர், திருக்கழுக்குன்றம் எல்லாம் சிவஸ்தலங்கள். திருக்கழுக்குன்றம், திருமயிலாப்பூர் மற்றும் பல்வேறு ஸ்தலங்களை கொண்ட ஒரு பகுதி இந்த சிறப்பானதொரு தொண்டை நாடாகும். ஆகவே ஒரு சமயத்திலே திருக்கைலாயத்திலே வீற்றிருக்கின்ற சிவபெருமானோடு உமாதேவியார் வீற்றிருக்காங்க. உமாதேவியார் சிவபெருமான் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே உமாதேவியாருக்கு ஒரு சிறந்த ஒரு ஆவல் வந்துவிட்டது. என்ன ஆவல் என்று சொன்னால், பக்தர்களெல்லாம் சிவபெருமானை ஆகம முறைப்படி வழிபடுகின்றார்களே, நானும் அப்படி வழிபட வேண்டும் என்று அம்மா நினைக்கின்றாங்க. இல்லை, மனசில் நினைக்கின்றாங்க. இதை சிவபெருமான் புரிந்து கொண்டார். புரிந்து கொண்டவுடனே உன்னுடைய விருப்பப்படியே தொண்டை நாட்டிலே காஞ்சி மாநகரம், சிறப்பானதொரு காஞ்சி மாநகரம். அதாவது தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா அம்பாள் கோயில், மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசலாட்சி என்று சொல்வார்கள். விசலாட்சி காசியில் இருக்காங்க. ஆனால் இந்த காஞ்சி காமாட்சிக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கின்றன. அப்படிப்பட்ட சிறப்பான நகரத்திலே பல்வேறு சிறப்புகளை காஞ்சியை பற்றி சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சிறப்பான நகரத்திலே சென்று அங்கே ஒரு மாமரம் இருக்கின்றது. அங்குள்ள மாமரத்தின் நிழலிலே நம்முடைய கோயில் அடைந்து உன் விருப்பம் போல் பூஜை செய்து தவம் செய்து மகிழ்வாயாக என்று சிவபெருமான் சொல்கிறார். அதன்படி உமாதேவி அம்மா இங்கே காஞ்சி மாநகரத்திற்கு வர்றாங்க. அப்படிப்பட்ட சிறப்பானது காஞ்சிபுரத்திலே மிக சிறப்பானதொரு ஏகாலியார். ஏகாலியார்னா வண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வண்ணார் குலத்திலே பிறந்த மெய்யன்பர் ஒருவர் இருந்தார். அவர் வண்ணாராக தொழில் புரிந்து வந்தாலும் ஒழுக்க நெறியிலே நின்று சிவபெருமானுடைய திருவடிகளையே வணங்கும் வழித்தொண்டராக சிவபெருமான் மேலே பற்றுக்கோடாக விளங்கி கொண்டு இருப்பவர் மிக சிறப்பானதொரு திருக்குறிப்பு தொண்ட நாயனார். தம்முடைய வாக்கு, மனம், காயம் என்னும் மூன்றையுமே சிவபெருமானிடத்திலேயே அவருடைய திருவடிக்கே சமர்ப்பணம் செய்துவிட்டார். தம்முடைய வாழ்க்கையே சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டார். அந்த குறிப்பறந்து செய்கின்ற அந்த தொண்டாகப்பட்டது ஒன்னான் என்று சொன்னால் இந்த காலத்தில் அந்த வார்த்தை உண்டு, சலவை தொழிலாளி அப்படி சொல்லுவாங்க. அவங்களுடைய வேலையை குடும்ப சகிதமாக கந்தையை கசக்கி வெளுத்து கொடுப்பது, அதற்கு சில உபகரணம்லாம் வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட தொழில் செய்கின்ற அவங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து அந்த குளத்துக்கு போகிறாங்க. எதுக்காக? கந்தையை வெளுப்பதற்காக. அப்போது எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுவாங்க பாருங்கள். ஆத்து வெள்ளம் காத்தடிச்சு, ஆத்து வெள்ளம் காத்திருக்கு, அழுக்கு துணி நிறைந்திருக்கு, போட்டு கசக்கி எடுத்து விட்டால் வெள்ளையப்பா, நல்லா புழிஞ்சி கசக்கி காய வச்சால் வெள்ளையப்பா. ஆத்து வெள்ளம் காத்திருக்கு, அழுக்கு துணி நிறைந்திருக்கு, போத்து கசக்கி எடுத்து விட்டால் வெள்ளையப்பா, நல்லா புழிஞ்சி கசக்கி கரையில் விட்டால் வெள்ளையப்பா என்று மகிழ்ச்சியாக பாடிக்கிட்டே இருப்பார். அப்படி பாடிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த தொழிலாகப்பட்டது ஆடல் பாடல் சிறப்பாக நடக்கும். ஆனால் நம்முடைய திருக்குறிப்பு தொண்டருக்கு ஒரு விரதம் என்னவென்று சொன்னால், சிவனடியார் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு சிவனடியாருக்கு, ஒரு சிவனடியாருக்காவது முதலிலே அவங்களுடைய கந்தை துணியை கசக்கி வெளுத்து கொடுத்த பிறகுதான் அடுத்த சராசரி மக்களுடைய துணிகளை வெளுப்பார். இது பல நேரத்தில் வருவாங்க, செய்வாங்க, கந்தை கசக்கி. ஆனால் சில நேரத்தில் பெரிய ஒரு செல்வந்த அந்த ஊரை சேர்ந்தவர் வந்திருப்பார், ஒரு 10-20 துணியை கொடுத்துருப்பார். ஆனால் அவர் துணியை வெளுக்க முடியாது. இவருடைய விரதம் சிவனடியாருடைய துணியை வெளுத்த பிறகு இப்படி இதனாலே கூட ஊரில் சில சோதனைகள் ஏற்பட்டது. இந்த சோதனைகள்லாம் தாண்டி அவர் வாழ்ந்து வர்றார் பாருங்க. அந்த நேரத்தில் ஒரு சிவனடியார் இப்படிப்பட்ட Thirukuripu thondar நாயனாருடைய அவருடைய புகழை உலகுக்கு தெரிய வேண்டும் என்று சிவபெருமான் நினைத்தார். சிவனடியார் அந்த கந்தை துணி அணிந்து ஒரு மாபெரும் மாமுனிவராக கந்தை அணிந்து வருகிறார். கந்தை அணிந்து வந்தவுடனே அன்றைய தினம் இவருக்கு என்னன்னா ஒரு சிவனடியாரும் கிடைக்கல. ஒரு சிவனடியாரும் கிடைக்காம அப்படியே காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே வர்றார். சிவனடியார் தேடி போகிறார். இல்லை இவரை தேடி கூட வருவாங்க, அதையும் எதிர்பார்க்குறார். யாருமே வரல. அப்போது ஒரு பாட்டு பாடுறார். கந்தையிலே அழுக்கிருந்தாள் கசக்கி பிழி வெள்ளையப்பா, கந்தையிலே அழுக்கிருந்தாள் கசக்கி பிழி வெள்ளையப்பா, உன் சிந்தையிலே அழுக்கிருந்தால் சிவனையே நாடு வெள்ளையப்பா. அவர் என்ன சொல்கிறாரு? உயிரே அழுக்கு துணி, உவர் மண்ணே நம் சிறப்பு. அவர் தொழிலை வச்சு உயிரை சொல்கிறார். இப்படி கந்தையிலே கந்தையாயிருந்தா கசக்கி பிழி வெள்ளையப்பா, உன் சிந்தையிலே அழுக்கிருந்தா சிவனையே நாடு வெள்ளையப்பா. இப்படி பாடிக்கொண்டே சிவனடியார் தேடுறார். இப்போ மாவிரதன் அந்த நிலையிலே ஒரு சிவபெருமான் வர்றார். மெலிந்த தேகத்தோடு, கந்தை துணி, மிகவும் அழுக்கான துணி, லேசான துணி அப்படி கட்டிட்டு வர்றார். கட்டிட்டு வர்றப்போ மலை சாரல், அந்த மலை சாரெல்லாம் தாண்டிட்டு மழை நின்று போச்சு. அவர் வந்துட்டார். குளிர் ஒரு பக்கம், காலை நேரமாக இருந்தாலும் வந்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கு, ஆஹா அவர் சிவனடியார் வந்துட்டார்னு. அவர் சிவபெருமானே வந்திருக்கார். ஆனால் இவர் அவரை வணங்கி உபசரித்து, ஐயா உங்களுடைய கந்தை துணியை கொடுத்தருளும்படி கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய கந்தை துணி கொடுத்தால் சிறிது நேரத்தில் வெளுத்து காய வைத்து கொடுத்து விடுகின்றலாம் சொல்கிறார். ஐயா சிவனடியார் சொல்கிறார், என்னுடைய துணி கந்தை துணி தான், ரொம்ப வேகமாக துவைச்சா கிழிஞ்சு கூட போயிடும். ஆனால் இந்த குளிருக்காக இந்த துணியை நான் விட மாட்டேன்.
நான் கொடுத்து விடுகிறேன், சீக்கிரம் விழித்து கொடுக்கிறாய் அல்லவா? கொடுக்குறேன் சாமி. அப்போது அதை எடுத்து கொடுக்குறார். திருக்குறிப்பு தொண்ட நாயனார் அவரை மிகவும் வணங்கி, இன்றைய தினத்திலே ஒரு கந்தையாவது கொடுத்து உதவி செய்த தங்களுக்கு அப்படின்னு சாஷ்டாங்கமாக நமஸ்காரங்களை செய்துவிட்டு அவர் அந்த துணியை எடுத்துக்கிறாரு. ஆனால் அவர் சொல்கிறாரு, பொழுது சாயும் முன்னே என்னுடைய துணியை உலர்த்தி கொடுக்க வேண்டும்னு சொல்கிறார். இவரும் ஏற்றுக்கிறார். அவர் கிளம்பிடுறாரு. இவர் உடனே அந்த ஆறு இருக்கின்ற பகுதியிலே துணியெல்லாம் எடுத்துகிட்டு துவைக்க போகிறார். ஒற்றை துணி தான். போகிற நேரத்தில் அந்த குளக்கரைக்கு போன உடனே ஆற்றுக்கு பகல் பொழுது மாலை பொழுதாக மாறிவிடுகின்றது. மழை கொட்டுகிறது, சாரல் மழை வந்துருச்சு, அடைமழையும் வந்துருச்சு. அப்படியே அந்த துணியை எடுத்து வெளுக்கலாம்னு நினச்சாலும் துவைக்கலாம்னு நினச்சாலும் எதை செய்யவும் முடியல. அப்படி ஒரு சூழ்நிலையில் இருந்தார். அவர் மனசில் நினைக்கிறார், எங்கள் வீட்லேயாவது துவைச்சி காய வச்சிருக்கலாம், வீடு ரொம்ப தொலைவில் இருக்குது, என்ன தான் செய்கிறதுன்னு, சரி கொஞ்சம் பொறுப்போம், மழை விட்டுரும் வெளிச்சம் வந்துடும் நினைக்கிறாரு. அந்தி பொழுது சாஞ்சிருச்சு. சாஞ்ச உடனே அவர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியல. என்ன பண்ணுறது, என்ன செய்கிறது, சிவனடியார் வந்தால் என்ன செய்கிறது, மாலை நேரம் ஆகிவிட்டது, இரவு நேரம் ஆகிவிடப் போகிறது, ஆகையினாலே சொன்ன சொல் காப்பாற்ற முடியவில்லை, ஒரு சிவனடியாருக்கு கொடுத்த சொல் காப்பாற்ற முடியவில்லை என்று நான் வாழ்ந்து என்ன பயன் என்று சொல்லி அந்த துணியை கசக்கின்ற துவக்குகின்ற ஒரு கருங்கல்லாகப்பட்டது அங்கே இருந்தது. நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் வந்து சிவநாமத்தை சொல்லிக்கொண்டு அப்பவும் அவர் விடலை. இந்த சிவநாமம் பஞ்செழுத்து மந்திரம் ஓம் நம சிவாய ஓம் நம சென்று மனசிலே நினச்சிக்கொண்டே அந்த கந்தையை தோக்குகின்ற கருங்கல்லிலே தலையை வச்சு முட்டி உயிரை மாய்த்து கொள்ள பார்க்கிறார். அப்பொழுது பாருங்க என்ன ஆச்சரியம்! உலகை ரட்சிக்கின்ற சிவபெருமான் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் அவர் தலை இடித்து கொள்கின்ற அந்த கருங்கல்லிலே மத்தியிலே கையை விடுகிறார். அவர் நெத்தியை அப்படியே தூக்கி விடுகின்றார், நேராக நிற்கின்றார். நின்றவுடனே பார்த்தா மிக சிறப்பான வகையிலே அந்த கொன்றை மலர் மாலையை அணிந்த சிவபெருமான் உமாதேவியாரோடு காட்சி புரிகின்றார்கள். இந்த காட்சியை கண்ட பிறகு Thirukuripu thondar நாயனார் அளவில்லாத மகிழ்ச்சியிலே பேரின்பமடைந்து ஆனந்தமாக திருக்கைலாயம் செல்கின்றார். அதாவது இந்த வண்ணான் குலத்திற்கு அந்த வண்ணானுடைய அந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஊர் மக்களோடு ஒன்றி இருப்பார்கள். ஊர் மக்களுடைய அந்த கந்தையை வெளுத்து கொடுப்பார்கள். எல்லாரோட அன்பாக வாழ்வார்கள். அப்படிப்பட்ட சமூகத்தை சார்ந்த திருக்குறிப்பு தொண்ட நாயனார் சிவலோகம் அடைந்து மிக ஆனந்தமாக திருக்கைலைக்கு செல்கின்றார். இந்த அளவிலே இந்த திருக்குறிப்பு தொண்ட நாயனார் கதையை நிறைவு செய்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்தொரு சிவனடியாருடைய நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.